Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் chicken 65 தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு வச்சுக்கிடலாம். நீங்கள் எலும்போடு உள்ள பீஸை சேர்த்து செஞ்சால் கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் போல் தண்ணி அடியில் கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டை தூக்கி வச்சு ஒரு துணி போட்டு அதுக்கு மேலே கறி பீசஸ்லாம் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் பீசஸை நல்லா சாஃப்டாக எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா பொருட்கள் சேர்க்கலாம். நான் அன்றைக்கி கடையில் வாங்கின chicken 65 மசாலா தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச chicken 65 மசாலா சேர்த்திங்க அப்படின்னா அதில் ஒருவேளை உப்பு போடலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் உப்பு போட வேண்டாம். மற்றபடி நீங்கள் கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா கார்ன்ஃப்ளோர் மாவோ இல்லை கலருக்காக கலர் பொடியோ எதுவுமே நம்ம சேர்க்கணுங்கிறது கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு முட்டை சேர்க்கறதுக்கு விருப்பம் அப்படின்னா ஒரு முட்டையை வெள்ளைக்கருவோடு சேர்த்து நல்லா அடிச்சுட்டு இந்த சமயத்தில் நம்ம தண்ணி தெளித்து லைட்டாக தெளித்து பிசைவோம் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் முட்டையை சேர்த்து கூட பிசைஞ்சு எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கிடலாம். நான் இன்னைக்கு கடையில் உள்ள chicken 65 மசாலாங்கிறதுனால அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ எதுவுமே சேர்க்கல. நீங்கள் ஒருவேளை தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை இதை மாதிரியோடு சேர்த்து நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப நேரம்லாம் நம்ம ஊற வைக்கணுங்கிறது கிடையாது. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் இதை ஊற விட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதை ஒரு ஆட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. நம்ம நான்ஸ்டிக் பாத்திரத்தில் தான் செய்யணுங்கிறது கிடையாது. ஒரு சின்ன கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 3-4 பீசஸாக கூட நீங்கள் போடுறதா இருந்தால் போடலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாகாது. அதே மாதிரி கடாயிலையும் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில மசாலா வந்து அடியில் வந்து பிடிச்சிக்கிடும். ஆனால் இதை மாதிரி நீங்கள் செய்யும் போச்சுல நம்மளுக்கு கடாயிலலாம் ஒட்டாது. அது மாதிரி இது குக் ஆகுறதுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது. நம்ம வேக வச்சு செஞ்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதனால நீங்கள் அடுத்த சைட் திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம சாதாரணமாக செஞ்சோம் அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இதை மாதிரி நம்ம செய்யும் போச்சுல சீக்கிரமாகவே நம்மளுக்கு இது குக் ஆகி முடிஞ்சிடும். இப்போ இதை மாதிரியே நல்லா ரெண்டு சைடும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான chicken 65 எனக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது நம்ம சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரோட்டோட கடையில் வந்து நம்மளுக்கு சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே நம்ம சாதாரணமாக chicken 65 நல்லா கறி பீசஸில் போட்டு ஊற வச்சுட்டு செய்வோம். ஆனால் ஒரு முறை நீங்கள் இதை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வேக வச்சுட்டு இதை மாதிரி மசாலாவெலாம் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டும் சரி அதனுடைய கலரும் சரி ரொம்பவே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை chicken 65 மாதிரி செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.